அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ருது தை பதிமூன்று ஜனவரி இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை நவமி திதி இன்றிரவு ஏழு மணி அளவு வரை, பிறகு தசமி. பரணி நட்சத்திரம் இன்று முற்பகல் பதினோரு மணி அளவு வரை, பிறகு கிருத்திகை நட்சத்திரம். சுப்ரம் நாம யோகம், பாலவம் நாம கரணம். இன்றைக்கான விசேஷத்தில் இன்றைக்கு கிருத்திகை, தை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை, தை கிருத்திகை, முருகப்பெருமானை வழிபட வேண்டிய நாள். ஜோதிட ரீதியாக கிரகங்கள் ஒன்று ஐந்து ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிறது விசேஷமான தர்ம திரிகோணம்னு சொல்லக்கூடியதில் வரும். அதில் இப்போ கிருத்திகை அப்படின்னு சொல்லும்போது தை மாதம், அப்போ சூரியன் வந்து மகர ராசியில் இருக்கணும். கிருத்திகைனா முதல் பாதம் மேஷம் முடிந்து ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரிஷபத்தில் எப்பயுமே இருக்கும். சூரியனிலிருந்து சந்திரன் ஐந்தாம் இடத்தில் இருப்பார் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் இந்த சூரியனும் சந்திரனும் ஒருவருக்கு ஒருவர் திரிகோணத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கும். சூரியன் காலபுருஷ தத்துவத்தின் ஐந்தாம் அதிபதி போய் பத்தாம் இடத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லக்கூடியது வரும். அதுபோல் சந்திரன் வந்து உச்சபலத்தை அடைந்திருக்கார், அது இரண்டாம் இடமாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி வரும். அதனால் இதிலிருந்து என்னெல்லாம் வரும்னு சொன்னால், இந்த குழந்தை பாக்கியம்னு சொல்லக்கூடிய சந்தான பாக்கியம், புத்திர பேர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோகம் வந்து இந்த நாளில் முருகப்பெருமானத்தில் வரமாக நம்ம கேட்கலாம். விரதம் இருந்து பூஜைகள்லாம் செய்து குடும்ப ஒற்றுமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை கேட்கலாம். உத்தியோகம் தொழிலில் வெற்றி முன்னேற்றம்ன்றதை கேட்கலாம். உத்தியோகத்தில் மிகப்பெரிய அளவிற்கு ராஜ பதவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றை இன்றைய நாளில் கேட்கலாம். இதுக்கெல்லாம் அந்த சூரியன் சந்திரன் அவர்களுடைய ஸ்தானம், அவர்கள் இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் தொடர்பில் வருகிறது. தை மாதம்னு சொன்னாலே அது வந்து வழி பிறக்கும்னு சொல்கிறாங்கல்ல, காலபுருஷ தத்துவத்தினுடைய பத்தாம் இடத்துல சூரியன் வர்றது தான் தை மாதம். அந்த பத்தாம் இடம்ன்றது தான் வந்து மிக விசேஷமான ஒரு ஸ்தானமாக சொல்லப்படும். பத்துன்றது வந்து கர்மங்கள், கடமைகள், காரியமாற்றுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கும். கேந்திரம் திரிகோணம் சொல்லி ரெண்டு சொல்லுவோம் மிக விசேஷமாக சொல்கிறதில்ல. அதில் ஒன்று ஐந்து ஒன்பதுன்றது திரிகோணமாக இருக்கும். அதே போல் ஒன்று நான்கு ஏழு பத்துன்றது கேந்திரமாக இருக்கும். இதில் ஒன்றை விட ஒன்றுன்னு சொல்லி இறுதியாக வரக்கூடியது மிக பலம் பெற்றதாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த பத்தாம் இடம்தான் அனைத்திலும் பலம் பெறக்கூடியதாக இருக்கிறது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல காலபுருஷ தத்துவத்தினுடைய தலைன்னு சொல்லக்கூடிய முதல் வீட்டு அதிபதி செவ்வாய் வந்து உச்சபலத்தை அடைவார் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதனால் அந்த இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது, சூரியனுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய கிருத்திகை. இன்றைய நாளில் முருகப்பெருமானை வழிபடும் போது எந்த நிலையில் இருந்தாலும் கூட அங்கிருந்து மிகப்பெரிய அளவிற்கு முதலிடம் பிடிக்கிறது, பிரபல்ய யோகம் கிடைக்கிறது. திருமணம், புத்திரப்பேறு, குடும்ப ஒற்றுமை, பொருளாதாரம், உத்தியோகம் போன்ற விஷயங்கள் அனைத்தும் நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடணும். எப்படி வழிபடணும்னா, காலையில் சூரிய உதயத்திலேயே அந்த விரதத்தை வந்து தொடங்கிடணும். சூரிய நமஸ்காரம், சூரிய பூஜை, சூரியன் சம்பந்தமான வழிபாட்டை வந்து முதல்ல செய்யணும். அதுபோல் ஆலயம் சென்று அங்கே முதல்ல நம்ம விநாயகர் பெருமானை தான் வழிபடுவோம். அப்புறம் சிவபெருமானை தரிசிக்கணும். சிவனுடைய தரிசனம் பெற்று அப்படியே வந்து முருகப்பெருமானை போய் பார்க்கணும். அப்படி தான் அந்த கோவிலினுடைய ஆகம அமைப்பே இருக்கும். அதுபோல் நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது முருகப்பெருமானுக்கு விசேஷமாக அபிஷேகங்கள், பிறகு அலங்காரங்கள், அதன் பிறகு பல வகையான நைவேத்தியங்கள்ன்றது இருக்கும். இதில் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை கைங்கரியமாக பண்ணணும். அதில் அபிஷேகம் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நாளில் நீங்கள் என்ன பண்ணலான்னா பஞ்சாமிர்த அபிஷேகம். அந்த பஞ்சாமிர்த அபிஷேகத்தில் மாதுளம் அல்லது வந்து கொய்யா, கொய்யா வந்து நல்ல சிவந்த நிறத்தில் இருக்கக்கூடிய கொய்யா, இதை வந்து நீங்கள் அவருக்கு படைக்கணும். மாதுளமாக இருந்தால் பஞ்சாமிர்தத்திலே போட்டுடலாம். கொய்யானா தனியாக கூட நீங்கள் வைத்து எல்லாருக்கும் கூட கொடுக்கலாம். பிறகு அலங்காரம் பண்ணும்போது சிவந்த நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வரளி மாலை, ரோஜா மாலை, இதை வந்து அவருக்கு சாற்றலாம். வஸ்திரம் கூட சிவந்த பட்டு, அந்த வஸ்திரத்தை வந்து அவருக்கு சாத்தலாம். பிறகு பிரசாதங்கள் அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து கலந்த சாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை வந்து நீங்கள் செய்ய வைத்து அவருக்கு படைத்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். இது போன்ற விஷயங்களை யாருக்கு என்ன முடியுமோ அதெல்லாம் செய்கிறது. கவச்சங்கள் சாத்தக்கூடிய விஷயங்கள் இருக்கும். கோயிலில் விசேஷங்கள் வரும்போது சுவாமிக்கு வந்து தங்க கவசம், வெள்ளி கவசம்லாம் வச்சுருப்பாங்க. யாராவது உபயதாரர் இருந்தாங்கன்னா அதை வந்து சாத்துவாங்க. சில விசேஷ நாட்கள் அவங்களே கூட செய்வாங்க. அதையும் கூட இன்றைய நாளில் செய்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய நவக்கிரக நிலையில் மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, மகரத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி, சந்திரன் மேஷத்தில் இருக்கார் நாள் தொடங்கும் போது. பிறகு இன்று மாலை நாலே முக்கால் மணி அளவில் ரிஷபராசிக்கு பிரவேசம் ஆகின்றார். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு இடையூறுகள், கஷ்டங்கள் விலகக்கூடிய நாளாக இருக்கிறது. ஏதோ ஒன்றை நினைத்து நீங்கள் கவலை கொண்டு இருக்கிறீங்க. அது உங்களை வந்து அடுத்த வேலையை செய்ய விடாமல் தடுக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஃபெயிலியர், ஒரு தோல்வி உங்களுக்கு கிடைத்தது, அல்லது ஒரு ஏமாற்றம் கிடைத்தது. யாராவது நம்பினீங்க, அவங்க வந்து கை கொடுக்கல. அதிலிருந்து இன்றைய நாளில் நீங்கள் விடுபடலாம். மனதில் இருக்கக்கூடிய அவநம்பிக்கை விலகி நல்ல தெளிவும் நம்பிக்கையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. யாருக்கு எந்த காரியம் நடந்தால் மன உறுதி கிடைக்குமோ, நம்பிக்கை நம்ம மேலே வருமோ, அந்த நல்ல காரியம் நடக்கக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. அஸ்வினியில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பணவரவுக்கான முயற்சிகளை செய்யலாம். பரணியில் பிறந்தவர்களுக்கு இன்று முற்பகல் பதினோரு மணி அளவு வரைக்கும் உங்களோட ஜென்ம நட்சத்திரம் இருக்கும். காலையில் பெரியவர்களிடத்தில் ஆசி பெறலாம். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு இன்று பதினோரு மணியிலிருந்து உங்களுடைய நட்சத்திரம் வருகிறது. முருகப்பெருமானை மாலை நேரத்தில் சென்று வழிபாடு செய்யலாம்.
ரிஷபராசி என்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வந்து நற்பலன் தரக்கூடிய நல்ல நாள்னு சொல்லலாம். உற்சாகமாக காணப்படுவீங்க. சந்திரன் பொதுவாக ராசியில் வரும்போது மனோகாரகன், அதிகமான எண்ணங்களை ஏற்படுத்தி கொடுப்பார்னு சொல்லுவோம். ரிஷபத்துக்கு வரும்போது அவர் வந்து உச்சபலத்தை அடைவார். சூரியன் சாரத்திலும் தன்னுடைய சுய சாரத்திலும் செவ்வாய் சாரத்திலும் இருப்பார். அப்போ சூரியன் சாரம் பெறுகிறார்னா சூரியன் இப்போது ஒன்பதாம் பாவத்தில் இருக்கார். அப்புறம் செவ்வாயுடைய சாரம் பெறும்போது செவ்வாய் உச்ச பலத்தோடு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து சாதனை அப்படின்றது, கௌரவ பதவி, உயர் பதவி, ஒரு விஷயத்தில் வந்து ஒரு இடத்துல முதலிடம் பிடிக்கிறது, பிரபல்யம் அடையிறது, எல்லோரும் பேசும்படியாக ஒரு நல்ல காரியம் செய்கிறது, அதிலெல்லாம் உங்களுக்கு அனுகூலமான பலன் இந்த நாளில் இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தந்தை சொல்படி கேட்டு நடக்கும்போது அனைத்தும் சாத்தியமாகும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உழைப்பு உன்னதமான நிலைக்கு கொண்டு செல்லும். மிருகசீரஷத்தில் பிறந்தவங்க நிதானம், கவனம், பொறுமையோடு இன்றைய நாளில் இருக்கும்போது இன்றைய பணிகள் நல்லபடியாக நடக்கும். மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு செலவு செய்வதற்காக பணம் வந்து சேரும். உங்களுடைய நஷ்டங்களை அல்லது தேவையில்லாமல் நீங்கள் வாங்கிய பொருட்களுக்காக கட்டக்கூடிய கடன் வட்டியை கட்டுவதற்காக பணம் வந்து சேரும். இன்றைக்கு வரக்கூடிய பணம் வந்து செலவாகும், செலவு செய்யறதுக்கு பணம் வரும். சில பேருக்கு என்னன்னா அந்த செலவு வந்து கொஞ்சம் திருப்தியாக இருக்காது. தேவையில்லாமல் செலவு பண்ணுறோமே, இதை நம்ம செய்யாமல் இருந்தால் இந்த பணம் வந்து வேறு நல்ல காரியத்துக்கு யூஸாக இருக்குமே அப்படின்ற மாதிரி இருக்கலாம். ஆனாலும் கூட அந்த கடன் சுமையை, அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு இன்றைக்கு பணம் வந்து சேரும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உடன் பிறந்தவர்கள் மீது அக்கறை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு உதவ முன் வருவீர்கள். திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளில் புதிய பொருளை வாங்கிறது, புதிய ஊர்களுக்கு செல்வது, புதிய பாடங்களை படிப்பது அப்படின்ற விஷயங்கள் சாத்தியமாகும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய சொத்துக்கள் சம்பந்தமாக பிரச்சனையில் அது இருக்குது, ரிஸ்கில் இருக்குன்னு சொன்னால் அதை சரி பண்ணுறதுக்கான விஷயங்களை மேற்கொள்ள முடியும். கடகராசி அன்பர்களே, உத்தியோக ரீதியாக இன்றைய நாளில் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வேலையில் ஸ்திரம், அதாவது பர்மனெண்ட் ஆகிறதுன்னு சொல்லக்கூடிய அம்சம் இந்த நாளில் சிறப்பாக இருக்கிறது. யாருக்கெல்லாம் இப்போ இருக்கிற வருமானம் தொடர்ந்து வருமா, வரலன்னா என்ன பண்ணுறது, இந்த வேலை இருக்குமா, வேலை போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இந்த பிஸ்னஸ் இப்பயும் போதே எப்பயுமே நடக்குமா, இதில் வரதை வச்சு தான் பிழைத்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருந்ததுன்னு சொன்னால் அந்த வேலை, அந்த தொழில், அதில் வரக்கூடிய வருமானம் இதெல்லாம் ஸ்திரமாகும், இதெல்லாம் உறுதியாகும், இதெல்லாம் பர்மனெண்ட் ஆகும். அப்படிப்பட்ட பலனை இன்றைய நாளில் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு நிதானமாக செயல்பட வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. பூச நட்சத்திரக்காரங்க இந்த நாளை பயன்படுத்திக்கணும். திட்டமிட்டு ஒவ்வொரு பணியும் கனகச்சிதமாக சிறப்பாக செய்து பலனை அடைய போகிறீங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்வதன் மூலமாக உத்தியோகம் கிடைப்பது, அதில் உயர் பதவி ப்ரமோஷன் கிடைக்கிறது, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸில் நல்லா வர்றது, அதற்கான சூட்சுமங்களை இன்றைய நாளில் தெரிந்து கொள்ள முடியும்.
சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மனநிறைவு திருப்தியானது கிடைக்கப் போகிறது. பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். அவங்களுடைய ஒரு பக்க பலத்தோடு நீங்கள் பார்ட் டைமாக ஒரு வேலை செய்கிறது, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது, அதில் நல்ல நிலையை அடையிறது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு பார்ட்னர் கிடைப்பார் அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். இது வந்து ஆக்கப்பூர்வமான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. மக நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்க போகிறீங்க. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் தெரியாத விஷயங்களுக்குள்ளே போயிடக்கூடாது, தெரிஞ்ச விஷயங்களை துணிந்து செய்யலாம். உத்திர நட்சத்திரக்காரங்க பிரயாணங்களை திட்டமிடலாம். வெளியூர் இடமாற்றம் போன்ற விஷயங்களை தீர்மானிக்கலாம். அந்த தந்தை வழியில் வர வேண்டிய சொத்துக்களுக்கான முயற்சிகளை செய்யலாம். கன்னிராசி அன்பர்களே, எட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று மாலை நாலே முக்கால் மணி அளவில் ஒன்பதாம் இடத்திற்கு வரார். அப்போ உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடியும். அது வரைக்கும் எட்டில் சந்திரன் இருப்பார். அவர் பதினோராம் இடத்து அதிபதி. அதனால் கையில் இருக்கக்கூடிய பணத்தை பாதுகாப்பாக வச்சுக்கணும். தேவையில்லாத ரிஸ்கில் உங்கள் பணத்தை வந்து நீங்கள் வைக்கக்கூடாது. சிலர் வந்து ஆசை வார்த்தைகளை காட்டினா நீங்கள் பருவ வயதில் இருந்தால் அந்த விருப்பம் கொள்ளக்கூடிய விஷயங்களுக்குள்ளே சிக்கிவிடக்கூடாது. கவனமாக இருக்க வேண்டியதாக இந்த நாள் இருக்குது. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பெரியவர்கள் காட்டக்கூடிய வழியை அப்படியே கடைபிடித்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அஸ்த நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் நீங்கள் ஏற்கனவே தெரிந்த செய்த அனுபவம் பெற்ற படிப்பு, வேலை, பிஸ்னஸ்ஸு, அப்போ போகிற இடங்கள் இதெல்லாம் வந்து செய்யலாம். புது விஷயங்கள்னும் போது கவனமாக இருக்கணும். சித்திரை நட்சத்திரக்காரங்க இன்றைக்கு பெரிய முடிவுகள் எதுவும் எடுக்கக்கூடாது. துளாராசி அன்பர்களே, இன்று மாலை நாலே முக்கால் மணி அளவில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. பொதுவாக துலாத்துக்கு சந்திராஷ்டமம் வரும்போது எட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் உச்சமாக இருக்கார். அதில் ஒரு நாள் வந்து கிருத்திகை விரதம் வந்துடும், ஒரு நாள் ரோகிணி நட்சத்திரமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். அப்படி இந்த நாள் வந்து தை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையாக இருக்கிறதுனால முருகப்பெருமானை சரணடைஞ்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. வேலையில் கவனமாக இருந்தால் போதுமானது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா எல்லாம் நல்லபடியாக நடக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உத்தியோக ரீதியாக அடைய வேண்டிய உயர்வுக்கான பாடங்களை படிக்கலாம். துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொள்ளலாம். உங்களுடைய அந்த தொழில் சம்பந்தமான விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கையில் பணம் இருக்குன்னு சொன்னால் கவனமாக இருக்கணும். பிடித்த அதாவது நம்பகமானவர்களிடத்தில் உங்களுடைய பொருளை பணத்தை கொடுத்துடுறது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, மன நிறைவு தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. உங்களுடைய பலம் என்னன்றது உங்களுக்கு இன்றைக்கு தெரிய வரும். நீங்கள் ஒரு வேலை கிடைச்சது, ஆனால் போய் நம்ம அந்த வேலையில் செட்டில் ஆகுமா, அதுக்கான குவாலிட்டிஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா தைரியமாக அந்த வேலையில் போய் சேரலாம். ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். திருமண விஷயங்களுக்கு எல்லாம் இணங்கி வருதுன்னா ஓகே சொல்லி பண்ணிக்கலாம். அப்படியாக இன்றைய நாள் நீங்கள் வந்து நல்ல பலன்களை அடையிறதுக்கான மன உறுதி துணிவு கொள்ள போகிறீங்க.
விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்கள், உங்களை பிடித்தவர்கள், நலம் விரும்பிகள் சொல்லக்கூடியதை காட்டக்கூடியதை வழியை ஏற்றுக்கொள்வது நல்லது. அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல பலன் அடைய போகிறீங்க. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் பிடிக்காத விஷயங்களை, மனதிற்கு ஒவ்வாத விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. தனுராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய பிஸ்னஸ் வந்து ரொம்ப நல்லா போகும். வேலையில் நல்ல பேர் எடுக்க முடியும். படிப்பு ரொம்ப நல்லா இருக்கும். தேக ஆரோக்கியம் கை கொடுக்கும். பொதுவாக இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக அனுகூலமாக இருக்க போகுதுன்னு சொல்லலாம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பேச்சு, பணம், குடும்பம், வேலை இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணங்களை, தீய விஷயங்களை விட்டு விலகிறது நல்லது. உத்திராடத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பெரியவர்கள் காட்டக்கூடிய வழி, அப்பா சொல்லக்கூடிய ஒரு சொல், அதெல்லாம் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா ரொம்ப நல்ல பலன்களை இன்றைக்கு அடைய முடியும். மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் நீங்கள் சாதிக்கிறதுக்கான ஒரு நாளாக இருக்கும். சாதனை செய்யறதுக்கு இந்த நாளில் தான் ஐடியா வந்தது, இந்த நாளில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன், இன்றைக்கி தான் இவரை மீட் பண்ணேன், இன்றைக்கி தான் இந்த புக்கு படித்தேன், இன்றைக்கி தான் இந்த கோச்சிங் நான் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி எதிர்காலத்தில் சொல்கிற மாதிரி இன்றைக்கி நல்ல விஷயங்களை நோக்கி நீங்கள் பயணப்பட போகிறீங்க. நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வது, தெரிந்து கொள்வது, நல்லவர்களை பார்ப்பது, அறிமுகம் கிடைப்பது, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். சில பேருக்கு திருமணத்திற்கு வரன் கிடைக்கும். சில பேருக்கு புத்திர பேர் கிடைக்கக்கூடிய யோகமானது உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உத்தமமான நல்ல பலன் இருக்கிறது. பாக்கியசாலியாக நீங்கள் உங்களை கருதலாம். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் என்ன நினச்சி என்ன பண்ணுறீங்களோ அது அப்படியே ஒர்க் அவுட் ஆகும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் நிதானமாக கவனமாக இருக்கணும். அவசரம் பதட்டம் இல்லாமல் இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும். கும்பராசி அன்பர்களே, இந்த நாளில் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு அமையக்கூடிய யோகம் இருக்கிறது. எனக்குன்னு ஒரு இடம் கூட இல்லை அப்படின்னா இடம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. ஒரு குந்துமணி நகை கூட இல்லைன்னு சொன்னால் நகை வாங்கக்கூடிய, தங்கம் வாங்கக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. அப்படி இதுவரை இல்லாதவர்களுக்கு ஒரு பொக்கிஷமாக ஒரு பலன் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆனால் நீங்களே அவசரப்படுறதுனால அதை கொஞ்சம் குறைத்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவசரம் கூடாது. சதய நட்சத்திர அன்பர்கள் அதிர்ஷ்டசாலிகளாக காணப்படுறீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கப் போகிறது. புரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பண விஷயங்களில், பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக்கறை தேவை. மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளில் தடைப்பட்ட காரியங்கள் நடக்கப் போகிறது. திருமண விஷயங்கள் குழப்பத்தில் தடையில் இப்போ இருந்ததுன்னு சொன்னால் அதை பேசி சரி பண்ணுறதுக்கு உகந்த அம்சம். செவ்வாய்க்கிழமையாக இருக்குது, நவமியாக இருக்குது, இன்றைக்கி போய் கல்யாண விஷயங்கள் எப்படி பேசுறதுன்னா முதல் முதல்ல பேச வேண்டாம். ஏற்கனவே பேசி அது ஒரு குழப்பத்தில் இருக்குது, நடக்குமா நடக்காதான் தெரியாத நிலையில் இருக்குன்னா முருகப்பெருமானை வழிபட்டு, வள்ளி தேவயானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு அவர் அந்த கல்யாண கோலத்தில் அந்த மாலையெல்லாம் சாத்தி அலங்காரம் பண்ணி ஜம்முன்னு இருக்காருன்னா பார்த்துட்டு போய் கல்யாண விஷயங்களை பேசுனீங்கன்னா இன்றைக்கு அது நல்லபடியாக நடக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்கக்கூடிய யோக பலன் இருக்கிறது. ஆனால் யாரோ ஒருத்தருடைய உதவி உங்களுக்கு தேவை.
உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் எடுத்த காரியங்களை செய்து முடிக்க போகிறீங்க. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கல்வி கேள்விகளில் அதிக ஈடுபாடு கொண்டிருப்பீங்க. வேலை கிடைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா அதை பற்றி முதல்ல தருவாக நீங்கள் வந்து அதனுடைய சாதக பாதகங்கள் அனைத்தையும் செக் பண்ணுறது, படிக்கிறது, தெரிஞ்சுக்கிறது, அனுபவப்படுறது, இதை இந்த நாளில் செய்வீங்க. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.